ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. அதாவது புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வருடத்தினுடைய தொடக்கத்திலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் இதற்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பலன்களை எல்லாம் தனுசு ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு எளிமையாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களும் வந்து அடங்கியிருக்கு. அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதங்களில் மார்கழி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு மாதங்க. இந்த மாதம் ரொம்பவே மங்களகரமாகவும் இறை வழிபாட்டை மட்டுமே நம்ம மனதில் வைத்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கிறதுனால தான் எந்த விதமான மங்களகரமான நிகழ்ச்சிகளுமே இந்த மாதத்தில் வந்து நடத்துறது கிடையாது. ஸோ நம்ம இறைவனை மட்டுமே வழிபாடு செய்கிறோம். குறிப்பாக இந்த மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம். அப்படி பெருமாளுக்கு உரிய திதிகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா ஏகாதசி திதியை தாங்க சொல்லணும். இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது இந்த நாளில் நம்ம பெருமாளுக்காக விரதம் இருந்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்ன மாதிரியான சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முக்கியமான ஏகாதசிகளில் ஒன்று தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியும். ஸோ ஏகாதசியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு அனைவருக்கும் தெரியும். ஆனால் எல்லாராலையும் ஏகாதசி விரதம் இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அப்படி எல்லா மாதங்களிலும் நம்ம ஏகாதசி விரதம் இருக்கலை அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு நாள் அந்த வைகுண்ட ஏகாதசியில் மட்டுமாவது விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு மோட்சம் கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த விரதத்தை மோட்ச விரதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் இவ்வளவு சிறப்பு இந்த மாதத்தில் மட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும்தாங்க சொர்க்க வாசல் அப்படிங்கிறத திறப்பாங்க.
நிறைய பேருக்கு இது ரொம்ப ரொம்ப பாக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம். எல்லாராலையும் போயிட முடியாது அந்த இடத்துக்கு. பெருமாளோட அருளாசியோட யார் அவர் அனுமதிக்கிறாரோ அவங்களால மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து போக முடியும். ஸோ அற்புதம் வாய்ந்த இந்த ஒரு விஷயத்தில் நீங்களும் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது சொர்க்க வாசல் திறக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். இதுக்காக பெருமாள் பக்தர்கள் பலரும் வந்து காத்துட்ருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கு மோட்சம் கிடைக்கணும். வாழ்ந்ததுக்கு பிறகும் இல்லைங்க, வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான வளங்களும் தரக்கூடிய ஒரே ஒரு விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். எல்லா விரதங்களை விட ரொம்ப ரொம்ப உயர்வானதாக இருக்கக்கூடிய இந்த விரதத்தை நீங்கள் யாரெல்லாம் இருந்திருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவே எத்தனை பேருக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. 2025ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 9ஆம் தேதியே வந்து ஆரம்பமாகுதுங்க. ஸோ ஜனவரி 9ஆம் தேதியில் வந்து ஆரம்பமாகி ஜனவரி 10ஆம் தேதி காலையில் வரைக்கும் இருக்குது. அதாவது இன்றைய தினம் வியாழக்கிழமை பகல் 12 மணிக்கு ஆரம்பமாகி மறுநாள் 10 மணி வரைக்குமே இருக்குது. ஸோ இந்த ஒரு நாட்களில் நம்ம ஏகாதசி விரதம் இருக்காது, சிறப்பு வாய்ந்தது. ஸோ இந்த தினத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முருகனுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால டபுள் ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த நாளில் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் ஒவ்வொன்றுமே நிறைவேற்றப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ ஏகாதசி விரதம் இருக்கிறதுக்கும் ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. ஸோ அது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஏகாதசி அன்னைக்கு கண் விழித்து பரமபத வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் வழியாக சென்று நீங்கள் பெருமாளை தரிசித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக மோட்சத்திற்கு போகிறதுக்கான வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ இதை தான் காலங்காலமாக வந்து செய்துட்டும் இருக்காங்க. திதிகளில் 11வதாக வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி மாதம் மாதம் வருங்க. அதாவது வளர்ப்பிறையில் ஒன்றும் தேய்பிறையில் ஒன்றும் வரும். வருடத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா 24 இல்லைனா 25 தடவை வரும். ஸோ இந்த வருடம் 2025 25 முறை வந்திருக்கு. அதாவது ஆண்டினுடைய தொடக்கத்தில் ஒரு முறையும் ஆண்டினுடைய இறுதியில் ஒரு முறையும் வைகுண்ட ஏகாதசியானது கடைபிடிக்க இருக்குது. ஸோ இந்த 2025 ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். எல்லா மாதத்துலையும் கடைபிடிக்க முடியாதவங்க முக்கியமான ஒரு சில மாதங்களில் மட்டும் பெருமாளை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாவே போதும், எல்லா விதமான பலன்களும் பெற முடியுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னாவே ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும். ஆன்மீகத்தினுடைய உச்சக்கட்ட உயர்ந்த நிலை அப்படிங்கிறது உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையக்கூடியது தான். ஸோ நமக்கு மோட்சம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விரதம்னா அது ஏகாதசி விரதம் தாங்க. இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட எல்லா வகையுமே வந்து கிடைக்க இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் வைகுண்ட ஏகாதசி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதற்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் தனுசு ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்குது அப்படின்றது தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசி என்பர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் தனுசு ராசியானது காணப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பொதுவாக தன்னம்பிக்கைக்கும் கடின உழைப்புக்கும் பெயர் பெற்றவர்கள் அப்படின்னா அது தனுசு ராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுவும் வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறமா 10ஆம் தேதிக்கு அப்புறமா இன்னுமே வந்து சூப்பராக இருக்குங்க. எல்லா விதமான கஷ்டங்களும் தீரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மனசில் உற்சாகமானது பிறக்க இருக்குது. மேலும் நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வரப்போகுது. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருந்தாலுமே கூட இப்போது உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லணும். நிறைய நேர்மறையான சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். மற்றவங்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடியவங்களாக நீங்களும் வந்து இருப்பீங்க. ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையை தான் இந்த டைமில் வந்து அடைய இருக்குது. இலக்குகள் என்ன அப்படின்றத முதல்ல நீங்கள் தெளிவாக பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிளான் படி நீங்கள் வந்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் வெற்றியும் பெற முடியும். அதனால் தயக்கம் எதுவுமே வந்து காட்டாதீங்க, துணிந்து இறங்குங்க. அப்போ தான் எதுவுமே வந்து சாதிக்க முடியும். நம்ம பயந்தோ தயக்கப்பட்டுக்கிட்டோ ஒதுங்கியே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம ஒதுக்கப்பட்டவங்களாகவே தான் இருக்கணும். அதனால் எது நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை முதல்ல நீங்கள் உருவாக்கிக்கோங்க. குறிப்பாக பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒதுங்கியோ தயங்கியோ தயவு செஞ்சு வந்து இருக்காதீங்க. எல்லாமே நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வாங்க. தோல்வியே அடைஞ்சாலுமே கூட ஒரு முறை தாங்க தோல்வியும், அடுத்த முறை அதில் இருக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் சரி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக அடைய முடியும். அதனால் தனுசு ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்குங்க. நீண்ட காலமாக திட்டமிட்டு இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் இந்த மாதம் நிறைவேற்றிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணணும். நண்பர்களோட அதிக நேரம் இந்த காலகட்டங்களில் செலவிடுவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முடிவு எடுக்கக்கூடிய திறனும் நல்லாவே வந்து இருக்குது. மேலும் உங்களுடைய முடிவு அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால நீங்கள் எந்த விதமான யோசனையும் இல்லாமல் முடிவு பண்ணலாம். சமூகத்தில் உங்களுக்குன்னு செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். நிதி சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் நம்பி அதிக அளவு மட்டும் முதலீடு செய்யாதீங்க. உங்களுக்கு அது சரின்னு பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதுலேயும் அகலக்கால் வைக்காமல் சிறிய அளவில் முதலீடு செய்து நீங்கள் உங்களுடைய வேலைகளை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீண் செலவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு அதையெல்லாம் பயனுள்ள விஷயங்களில் செலுத்துவதற்காக கவனம் செலுத்துங்க. ஸோ இதனால் உங்களுடைய பணம் அனாவசியமாக செலவாகாது, சுப செலவுகளாக வந்து மாற்றம் பெறும். வெளியில இருந்து வரக்கூடிய விமர்சனங்களை எல்லாம் நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க. அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு தன்னம்பிக்கையோட உங்களுடைய பாதையில் நீங்கள் முன்னேறி போங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஸோ தனுசு ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதுவும் குறிப்பாக வியாபாரிகளுக்கெல்லாம் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் நீங்கள் நல்ல லாபமானது பார்க்கலாங்க.
யாருக்கும் தயவு செய்து எந்த நிலையிலும் வாக்குறுதி மட்டும் கொடுக்காதீங்க. அதை காப்பாற்றுவதற்கு கொஞ்சம் திணற வேண்டி இருக்கும். அதே போல் குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் கணவருக்கு அயல்நாடு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். குறிப்பாக அவங்களுக்கு அந்த மாதிரியான நிறுவனத்தில் வேலை கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். சகோதரர் வகையில் நல்ல ஒரு அனுகூலமானது உங்களுக்கு ஏற்படும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களினோட உற்சாக மிகுதியால் பெரிதும் நீங்கள் மன மகிழ்ச்சி அடைவீங்க. ஸோ கலைஞர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, வெளியூர்களில் விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் உங்களுடைய நடவடிக்கைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருங்க. இது போல் நீங்கள் செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமான ஒன்றும். கண்டிப்பாக வந்து கவனமாக இருங்க. அப்போ தான் நல்ல மதிப்பெண்களை எல்லாம் பெற முடியும். மேலும் இந்த காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க தனுசு ராசி என்பவர்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு ராகவேந்திரர் நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க. மேலும் அவரை நினைத்து மஞ்சள் மாலையை அணிவித்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக இது போல் எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ஒரு பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவுல தனுசு ராசி என்பர்களே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்களையும் எளிமையான வகையில் இருக்கக்கூடியதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இனிமேல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சரி பார்க்கும் பொழுது நல்ல இன்னும் நிறைய பலன்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ மிஸ் பண்ணாமல் அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.